செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவுல காணாம போன புள்ள மாதிரி. டேய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே.
ஹாய் மீடியாஸ், ஒரே ஒரு நாள் மட்டும்தாங்க கொழுந்தனார்கிட்ட வீட்டையும் பையனையும் ஒப்படைச்சி பத்திரமா பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு தம்பியோட கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தோம். அங்கே போயிட்டு வரதுக்குள்ளே ஒரு சிறப்பான சம்பவத்தை செஞ்சுட்டாங்க. சரி, அதனால் வந்து இன்றைக்கி வீட்டில் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு காலையில் வந்து கொழுந்தனார், கார்த்தி எல்லாருமே வேலைக்கு போனதுமே சாப்பாடு டயத்துக்கு வீட்டுக்கு வரவும் நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோடய கிளம்பி போயிட்டேன். நான் வேலைக்கு வந்த நேரம் பதினோரு மணிக்கெல்லாம் வேலை முடிஞ்சுங்க. மறுபடியும் லோடெல்லாம் ஏற்றி விட்டுட்டு ஒரு மணிக்கெல்லாம் நாங்கள் வீட்டுக்கே திரும்பி போகிற மாதிரி ஆயிடுச்சு. வீட்டில் தான் டேங்கில் சுத்தமாக தண்ணி இல்லைங்களா, அதனால் வந்து வாய்க்கால்லையே கை கால் மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்காலில் கை கால் மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். என்ன சம்பவம்னு தானே யோசிச்சுட்டு இருக்கீங்க. வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக டேங்கில் தண்ணி இல்லைங்க. அதுக்கு காரணம் வேற யாரும் இல்லை, என்னோட கொழுந்தனார் தான். ஊருக்கு போயிட்டோம்லங்க தம்பியோட கல்யாணத்துக்கு. இவங்க வந்து நைட்டு வந்து மோட்டரை ஆன் பண்ணி வச்சுட்டு நல்லா தூங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சு தான் மோட்டரையே ஆஃப் பண்ணியிருக்காங்க. டேங்கில் இருந்த எல்லா தண்ணியுமே ஃபுல்லாக காலி ஆயிருச்சு. என்கிட்ட சொல்லியிருந்தா நான் நைட்டே தண்ணி வந்து போட்டு விட்டுருந்துருப்பேன். ஆனால் அவங்க என்கிட்ட சொல்லாத காரணத்தினால டேங்கில் இருந்த தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லாருமே யூஸ் பண்ணிட்டோம். அடுத்த நாள் காலையில், அதாவது இன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மோட்ரு ஆன் பண்ணுறேன், மோட்ரு ஓடுது, பட் தண்ணியே வரல. சரி டேங்கை போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ளே ஒரு சொட்டு தண்ணி இல்லைங்க. கெட்டதுலேயும் ஒரு நல்லது நடந்த மாதிரி தான்டா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து க்ளீன் பண்ணி விட்டுறலாம் தொட்டி அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியும் கொழுந்தனாரும் க்ளீனிங் ஒர்க்கில் வந்து இறங்கிட்டாங்க. க்ளீனிங் பண்ண பண்ண பார்த்திங்கன்னா உள்ளே இருந்து மண் வந்துக்கிட்டே இருக்குங்க. ஒரு வீடே கட்டி முடிச்சிடலாம் அந்த அளவுக்கு ஒரே மண்ணாக இருந்துச்சு. இந்த தொட்டி எப்போ க்ளீன் பண்ணாங்க அப்படிங்கிறதே தெரியல. ஒரு மூணு பக்கெட் மண் எடுத்திருப்பாங்கங்க. இந்த வீடியோ எதுக்காக நான் எடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஓனருக்காக அனுப்பி வைக்கணும் அப்படின்னு சொல்லி கார்த்தி எடுக்க சொன்னாங்க. சரி அதையவே வந்து நம்ம யூடியூப் சேனலில் போட்டுடலாம் அப்படின்ட்டு நானும் ஒரு கிளிப்பை வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். சரி இவங்கெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க, நம்ம வேடிக்கை பார்த்துட்ருக்கோம், நம்மளை ஏதாவது சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி டீ போட வாடா அப்படின்னு கேட்டேன். தயவு செஞ்சு அதை போய் செய்ய அப்படின்ட்டான். அதுக்கப்புறம் ஓகே நீ க்ளீன் பண்ணிகிட்டே இரு, நான் டீ போட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் டீ போட்டு முடிச்சுட்டேன். இவங்களும் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. க்ளீன் பண்ணினதுக்கப்புறம் அந்த தொட்டி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.